நமஸ்காரம். ஆழ்வார் திருநகரியில் வைகாசி விசாக உற்சவம் நடந்தேறியது. அடியேனுக்கு ஒரு பாக்கியம். அதற்கு அடுத்த நாளே திருமலை திருப்பதி சென்று திருவேங்கடவனை தரிசிக்க வாய்ப்பு கிட்டிற்று. சரி, பல திவ்யதேசங்களுக்கும் போகும்போது ஒன்றை சேவித்து விட்டு அடுத்ததுக்கு செல்ல மாட்டோமா? ஆனால் இந்த முறை ஆழ்வார் திருநகரியிலிருந்து திருமலைக்கு சென்ற போது ஆழ்வாருடைய ஒரு பாசுரம், ஒரு அழகான தொடர்பு, இந்த க்ஷேத்திரத்துக்கு அந்த க்ஷேத்திரத்துக்கும் தொடர்பு தோன்றிற்று. அதை உங்களிடம் கூறுகிறேன். மாறி மாறாத தண்ணம்மலை வேங்கடத் தண்ணலை வாரி மாறாத தென்குருகூர் என்று பாடுகிறார். மாறின மழை, மாறி மாறாத மழை, எப்போதும் நிற்காத மழை, விடாமல் பெய்து கொண்டிருக்கிற, தண்ணம்மலை, தண்ணுன குளிர்ந்த, அம்ன அழகிய, மலை திருமலை, மழை நிற்காமல் பெய்து கொண்டிருக்கும் குளிர்ந்திருக்கிற அழகிய திருமலை. அந்த திருமலையப்பனை பாடினேன்னு ஆழ்வார் சொல்லிக் கொள்ளுகிறார். மழை மாறாத ஊர்னு திருமலையை சொல்லிவிட்டு தன்னுடைய ஊர் பாடின தன்னை பற்றி சொல்லிக் கொள்ள வேண்டுமா? அதற்கு வாரி மாறாத தென்குருகூர். வாரி என்பது மறுபடியும் தண்ணீர், அதாவது தாமிரபரணி ஆறு. அது தென்குருகூர் ஆழ்வார் திருநகரியில் ஓடுகிறது. அந்த குருகூர் சடகோபன் நான் திருமலையப்பனை பாடினேன்னு சொல்லிக் கொள்ளுகிறார். இதற்கு உரையாசிரியர்கள் பொருள் கூறும்போது, திருவேங்கடத்தில் திருமலை திருப்பதியில் மழை மாறாமல் பொழிகிறது, சரி புரியும். அப்படி என்றால் அந்தூர் அருவிகளில் தண்ணீர் கொட்டிக்கொண்டே இருக்கும். ஆனால் திருவேங்கடத்தில் மழை பொழிந்தால் திருநெல்வேலி கருகே இருக்கும் ஆழ்வார் திருநகரி தாமிரபரணியில் தண்ணீர் ஓடுமா? எதுக்கும் எதற்கும் தொடர்பு? ஹிமாச்சலத்தில் மழை பெய்தால் கங்கையிலும் யமுனையிலும் ஓடும். ஹிமாச்சலத்தில் மழை பெய்தால் தாமிரபரணியில் எப்படி ஓடும்? அதப்போல் திருவேங்கடத்தில் பெய்தால் தாமிரபரணியில் எப்படி ஓடும்னு தோன்றும்.
இது வெறும் மழை தண்ணீரை பற்றியது மட்டுமல்ல, இது திருவேங்கடவனின் திருவருளை பற்றியது. வெங்கடேச பெருமானுடைய தயை, காருண்யம், கிருபா, அதுதான் மழை. மழை விடாமல் பெய்யும். திருவேங்கடவனுடைய அருளுக்கும் அளவு கிடையாது, விடாமல் அருளுவார். மழை இன்னார் இணையார்னு பாகுபாடு பார்க்காமல் கொட்டும். எல்லார் தலையிலும் தான் பெய்யும். பணக்காரன் தலையில் பெய்வேன், ஏழை தலையில் பெய்ய மாட்டேன்னு சொல்லுமா? படித்தவன் ஊரில் பெய்வேன், படிக்காதவன் ஊரில் பெய்ய மாட்டேன்னு சொல்லுமா? இல்லை. அதைப்போல் திருவேங்கடவனுடைய திருவருளும் வேறுபாடு பார்க்காமல் பொழியும். அந்த அருள் மழையைத்தான் மாறி மாறாத தண்ணம்மலைன்னு பாடினார். திருவேங்கடவனுடைய அருள் பொழியுமானால் வாரி மாறாத என்பது தாமிரபரணி ஆற்று பெருக்கை சொல்லவில்லை, அது உண்டு. அதையும் தாண்டி சுவாமி நம்மாழ்வாருடைய வாயிலிருந்து புறப்பட்டு பெருகுகிற திருவாய்மொழி என்னும் பிரபந்தம். திருவேங்கடவனுடைய அருள் மாறாமல் மழை போல் பொழியுமானால் நம்மாழ்வார் திருவாக்கிலிருந்து திருவாய்மொழி என்பது ஆற்றுப்பெருக்கு போல ஓடிக்கொண்டே இருக்கும். மேலே மேலே பாடிக்கொண்டே இருப்பார். இதைத்தான் அங்கு மழை பெய்தால் இங்கு தண்ணீரை போல் இவருடைய பாடல்கள் பாசுரங்கள் ஓடும். அவன் அருளாலே தான் பாடுகிறேன்னு சொல்லிக் கொண்டார். இன்றைக்கும் ஆழ்வார் திருநகரிக்கு சென்றால் மூலைக்கு மூலை ஒரு திருவேங்கடவன் சந்நிதி இருக்கும். அந்தந்த திசைக்கு ஒரு திருவேங்கடத்தான் திருக்கோவில். அந்த ஊரில் இருப்பவர்களுக்கும் பலருக்கும் திருவேங்கடம்னு பேர் இருக்கும். திருவேங்கடத்தான் ஆண்களுக்கு பேர் இருக்கும். அதென்ன வடக்கு கோடியில் இருக்கக்கூடிய திருவேங்கடத்தின் பெயரை தெற்கு கோடி, தமிழகத்தின் தெற்கு கோடியில் இருக்கும் ஆழ்வார் திருநகரியில் வைக்கிறார்களே என்றால் இந்த பாட்டே மூலமாக இருக்கலாம். திருவேங்கடவனுடைய திருவருளால் நம்மாழ்வாருடைய பாசுரம் பெருகிற்று. அதை குறிப்பால் உணர்த்தத்தான் அந்த ஊரிலும் எங்கும் திருவேங்கடத்தான் கோவில், ஊரில் இருப்பவர்களுக்கும் அதே பேராக போயிற்று. இது இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் உள்ள தொடர்பு. ஆனால் அடியேன் திருவேங்கடவனை சேவித்துவிட்டு ஆழ்வார் திருநகரி வரவில்லை. ஆழ்வாரை சாத்து முறையில் சேவித்துவிட்டு பின்னர் புறப்பட்டுத்தான் திருவேங்கடத்துக்கு சென்றேன். ஆனால் ஆழ்வார் பாட்டு அப்படி இல்லையே என்றால் அவருக்கு அது சரி, அவர் நேரே திருவேங்கடவன் திருவருள் பெற்றவர். அதனால் அங்கு மழை என் பாட்டுன்னு சொல்லிவிட்டார். ஆனால் நமக்கு திருவேங்கடவன் திருவருள் நேரே கிடைக்காது, நமக்கேது தகுதி? அதனால் ஆழ்வார் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற்றுக் கொண்டோமானால் அவர் பரிந்துரை செய்ய திருவேங்கடவனுடைய அருள் கிடைக்கும். அதனால் தான் ஆழ்வார் திருநகரி முதலிலேயும் திருவேங்கடம் அடுத்தும் அமைந்திருக்கலாம். அப்படி சென்றால்தான் நமக்கு அவனுடைய அருள் கிட்டும். இந்த ஒற்றுமை தோன்றிற்று. அதனால் கூறினேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். திருவேங்கடவன் திருவடிகளே சரணம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.